அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை ஆயிரம் அர்த்தங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ராகவன் வெளியே புறப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் வேஷ்டியை கழட்டிட்டு பேண்ட் போடவே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவ்வளோ பெரிய தொப்பை. மேல் சட்டையை போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு தலைவாரிக்கிட்டு இருக்கும் பொழுது தன்னோட வழுக்கு தலையில சீப்போட பற்கள் கீறிட்டு வலிக்க செஞ்சது. வெளியே போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பைக்ல ஏறி உட்கார்ந்து அதை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி போனாரு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த ராகவனோட அப்பா சந்தானம் காலேஜுக்கு கிளம்பிட்டு இருந்த தன் பேரன்கிட்ட, உங்க அப்பா எங்கடா கிளம்பிட்டான் அப்படின்னு கேட்டாரு. ஜோசியரை பார்க்க தாத்தா. அப்போ உன் அக்காவுக்கு புதுசா ஜாதகம் வந்திருக்கா? அப்படித்தான் நினைக்கிறேன். ஹம், இதுவாவது நல்லபடியா அமையணும். ராகவன் கிட்ட ஜோசியர், இத தாராளமா முடிக்கலாம், எதுக்கும் பையனை பத்தி நல்லா விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா பையனோட ஜாதகப்படி கொஞ்சம் அப்படி இப்படின்னு அலைய விடுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. நல்லதையும் சொல்லி இப்படி கெட்டதையும் சொன்னா எப்படி ஜோசியரே? என்ன செய்ய, ரெண்டுமே கண்ணில் படும்பொழுது சொல்லித்தானே ஆகணும், அதுதானே தொழில் தர்மம். அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியே வந்த ராகவன் தன் மொபைல் போன் எடுத்து கால் பண்ணாரு. ஹலோ சஞ்சய், சொல்லுங்க சார். ஒரு ஜாதகம் ஓகே ஆயிருக்கு, கொஞ்சம் விசாரிக்கணும். தொழிலே அதுதானே சார், அட்ரஸை கொடுங்க, நான் பார்த்து சொல்றேன். பார்த்து பையன் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலத்துல அப்படி இல்லைனா தான் சார் ஆச்சரியம். என்ன சொல்றீங்க? நீங்க இதையெல்லாம் ரொம்ப பார்க்காதீங்க. நல்ல வேலை, சம்பளம், ஆயுசு, இதை மட்டும் பார்த்தா போதும் சார். சஞ்சய், சில நேரத்துல நீங்க என் அப்பாவையே தூக்கி சாப்பிட்டுறீங்க. முதல்ல நான் சொன்னதை விசாரிச்சுட்டு எனக்கு வேகமா ஒரு நல்ல பதில சொல்லுங்க. கண்டிப்பா சார். காலை கட் பண்ணினவர் நேரா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. லதாவுக்காக இது மாதிரி ஏகப்பட்ட ஜாதகங்களை அவர் பார்த்துட்டு வந்திருக்காரு. வந்தவரை அவருடைய அப்பா சந்தானமும் மனைவி ஜானகியும் ஒத்து பார்த்தாங்க. என்னங்க, ஏதாவது நல்லபடியா அமைஞ்சிருக்கா? ஜானகி கேட்டா. பாப்போம், ஜாதகம் நல்லா இருக்கு, ஆனா பையனை பத்தி தான் விசாரிக்க சொல்லியிருக்கேன். யார்கிட்டடா? ஆ, சிஐடி கிட்டயா? சந்தானம் அதட்டலா கேட்டாரு. ஆ, சிஐடி தான். என்ன கிண்டல், சஞ்சய் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட். அவங்கெல்லாம் இருக்கிறது நமக்கு எவ்வளோ உதவியா இருக்கு தெரியுமா? அடப்போடா பைத்தியக்காரா, உன் பொண்டாட்டிய நானு சிஐடி வச்சா உனக்கு தேடி கண்டுபிடிச்சேன்? இல்ல உன் மாமனார் தான் அப்படி விசாரிச்சாரா? அப்பா, அப்ப இருந்த காலம் இல்லை இப்ப. விசாரிக்காம கண்ணை மூடிக்கிட்டு பெண்ணை கொடுக்க முடியாது. இந்த காலத்து பசங்களை பத்தியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. என் ஆபீஸ்ல விசாரிச்சு பண்ணி வச்ச கல்யாணங்கள்லயே எவ்வளோ சிக்கல் இருக்கு தெரியுமா? ராகவன் கோபமா பேச ஆரம்பிக்க அதுக்கு மேல சந்தானமும் ஜானகி அவர்கிட்ட பேசல. ஆனா லதா பேசினா.
எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, தயவு செய்து இதோடு விட்டுருங்க அப்படின்னு கோபமா சொன்னான். இது போல வாக்குவாதங்கள் இந்த வீட்டுல நடக்கிறது புதுசொன்னும் இல்ல. ராத்திரி நேரம் மொட்டை மாடிக்கு கஷ்டப்பட்டு உருண்டு திரண்டு மாடிக்கு ஏறி வந்தாரு ராகவன். வந்ததும் தன் இடுப்புல ஒளிச்சு வச்சிருந்த பாட்டில் எடுத்து திறக்கவும் நினைச்சேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ராகவன் திரும்பி பார்த்தா ஜானகி தான் நின்னுட்டு இருந்தாரு. மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டியா? கவலைப்படாதீங்க, உங்க பாட்டில விடுங்கிறதுக்காக வரல, உங்களுக்கு கம்பெனி கொடுக்க தான் வந்திருக்கேன். கம்பெனியா? ஆமா, நானும் உங்க கூட சேர்ந்து சாப்பிட போறேன். ஜானகி சொன்ன பதில் ராகவனை அரையாம அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஜானகி விளையாடாத. ஏங்க மனசு கஷ்டம்ன்றது உங்களுக்கு மட்டும்தான் இருக்குமா? எனக்கெல்லாம் இருக்காதா? எனக்கும் லதா பொண்ணு தானே, அவளுக்கு கல்யாணம் ஆகலைன்ற கஷ்டம் எனக்கு மட்டும் இருக்காதா? ம், ஏன் பெத்தோன்னு இருக்கு. என்ன பாவம் பண்ணமோ, முன்னூறு ஜாதகத்துக்கு மேல பார்த்தாச்சு, ஒண்ணு கூட அமையலையே. நானும் எதுல குறை வச்சேன்னு எனக்கே தெரியலங்க. போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரங்கள் இல்ல. திருச்செந்தூர்ல இருந்து வேளாங்கண்ணி நாகூர்னு முருகன் இயேசு அல்லான்னு ஒரு சாமியை விடலையே. ஆனா இது வரைக்கும் அவளுக்கு ஒரு வரன் கூட நல்லபடியா அமையலையே. ஜானகியோட குரல் விம்ம ஆரம்பிச்சுது. ஜானகி பேசுறத கேட்டதும் ராகவன் விரக்தியில தன் கையில இருந்த பாட்டில இருட்டுல தூக்கி எறிஞ்சாரு. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் வந்தேன். என்னது? மத்தியானம் சிவகாமி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. காசி யாத்திரைக்கு போயிருந்தாங்களாம். பிரசாதம் தந்தாங்க. கூடவே நம்ம லதா கல்யாணத்தை பத்தின பேச்சும் வந்தது. என்ன சொன்னாங்க? எல்லாம் நேரம் வந்தா நடந்துரும்னு சொன்னாங்களா? இல்லைங்க, எந்த பரிகாரத்துக்கும் அடங்காத விஷயம் இப்படி இழுத்துக்கிட்டே போகுதுன்னா ஏதோ ஒரு சாபம் இருக்குன்னு சொன்னாங்க. சாபமா? கேட்கும் போதே ராகவன் திகைச்சு போனாரு. ஆமாங்க, அப்படி இருந்தாதான் இப்படியெல்லாம் இழுத்தடிக்குமா. என்ன ஜானகி, இந்த காலத்துல போய் வரம் சாபம்னு எல்லாம் என்னென்னமோ முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க. என்ன நீங்க வயிறு எரிஞ்சு கொடுக்கற சாபம் பலிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படி ஒரு தப்ப நம்ம லதா பண்ணிருக்க போறாளா என்ன? ஆட, உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்ல. பாவத்தை அவ பண்ணாதான் என்ன, நம்மளோ இல்ல உங்க முன்னோர்களோ பண்ணியிருக்க கூடாதா? அப்படி ஏதாவது இருக்குமா என்ன? ஆனா அப்படி இருந்தா கூட நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரியாதுதான். ஆனா அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. சரி, அப்படியே இருந்தா கூட இப்ப என்ன பண்ணணும்ன்ற? நீ வேற புதுசு புதுசா எதையாவது கிளப்பாத. அவங்க சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்றேன். அந்த சாபத்துக்கு தகுந்த பரிகாரம் பண்ணிட்டா நம்ம பொண்ணுக்கு ஏத்த நல்ல மாப்பிள்ள வந்துரும்னு சொன்னாங்க.
அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், எவ்வளோ செலவாகும்னு நீ ஏன் கேட்டு சொல்லு. நிச்சயமாங்க, சிவகாமி அம்மா கிட்டே கேக்குறேன், அதையும் நல்லபடியா செஞ்சு முடிச்சிடலாம். ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க இவங்களோட பேச்ச கொஞ்சம் தள்ளி இருட்டுல ராகவனோட அப்பா தான் கேட்டுட்டு நின்னுட்டு இருந்தாரு. இதை கேட்கும் பொழுது அவர் கண்ணுல ஏதோ ஒரு கலக்கம் தெரிஞ்சது. ஒரு மாசம் போச்சு. திரும்ப இன்னொரு ஜாதகம் வந்தது. வழக்கம் போல ஜோசியர்கிட்ட காட்ட ராகவனும் புறப்பட, எங்கடா ஜோசியரை பார்க்கவா சந்தானம் கேட்டாரு. ஆமாம்பா, நீ கவலையே படாத, இந்த இடம் நல்லபடியா முடிஞ்சிரும் பாரேன். பார்த்தா நல்ல இடமா இருக்கு, இதையே முடிச்சிடுறா. ஜாதகம் பொருந்தணுமேப்பா. கண்டிப்பா பொருந்தும் பாரேன். அவர் சொன்னபடியே ஜாதகமும் பொருந்தி வர அடுத்து டிடெக்டிவ் சஞ்சய் கிட்ட சொல்ல அவரும் ரொம்பவே நல்ல பையன்னு சர்டிபிகேட்டும் கொடுத்துட்டாரு. அடுத்து என்ன, பெண் பார்க்கும் படலம் தான் ரொம்ப முக்கியமான கட்டம். ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சுது. பையனுக்கு பொண்ணையும் பொண்ணுக்கு பையனையும் ரொம்ப பிடிச்சு போச்சு. கல்யாண தேதியும் அப்பவே முடிவு செஞ்சாயிடுச்சு. ராகவன் ஜானகி கிட்ட வந்து, ஜானகி, சிவகாமி அம்மா சொன்ன பரிகாரத்துக்கு இவ்வளோ எஃபெக்ட் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. நம்ம இன்னும் அதை செய்ய கூட இல்லை. செய்யணும்னு முடிவு எடுத்ததுக்கே எவ்வளோ பவர் பாரேன், எல்லாமே எவ்வளவு வேகமா நடக்குது பாரேன் ராகவன் சொன்னாரு. ஆமாங்க, அதனால தாமதிக்காம நம்ம நல்லபடியா பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடணுங்க ஜானகியும் சொன்னா. வீட்டுல எல்லார் முகத்திலயும் சிரிப்பு. இப்படி எல்லாரும் மனசு விட்டு சிரிச்சுதான் எவ்வளோ வருஷங்களாச்சு. சந்தானம் அதை பார்த்து ரொம்பவே பூரிச்சு போனாரு. அப்படியே கூட எடுத்துக்கிட்டு பொறுமையா வெளியில கிளம்பினாரு. நேரா அந்த முதியோர் இல்லத்துக்குள்ளதான் வந்தாரு. அங்கே பஜனை நடந்துட்டு இருந்துச்சு. அமைதியா வந்து அவரும் பஜனையில சேர்ந்துக்கிட்டாரு. பஜனை முடிஞ்சதும் ஒரு எழுபது வயசு மதிக்கத்தக்க பெண் எல்லாருக்கும் பிரசாதம் தந்துட்டு வந்தாங்க. சந்தானத்துக்கு வந்து தரும் பொழுது அவர் கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அந்த பெண்மணி எதுவும் பேசாம அமைதியா அவரை பார்த்துக்கிட்டு இருந்தா. கோகிலம், ரொம்ப நன்றி. போன தடவை வந்து நான் உன் காலில் விழுந்தது வீண் போகல. நீ எதுவுமே வாய் திறந்து பேசலைனாலும் நீ என்னை மனசார மன்னிச்சிட்டேன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என் பேத்திக்கு ஒரு நல்ல இடத்துல நிச்சயமாயிருக்கு. நான் உனக்கு செஞ்ச துரோகத்தால தான் நீ கல்யாணமே பண்ணிக்காம இவ்வளோ வயசு வரைக்கும் இப்படி சன்னியாசியாவே வாழ்ந்துட்ட. காலம் கடந்து போனாலும் இனிமேலும் உன்னை இப்படி தனியா இருக்க விட எனக்கு விருப்பம் இல்லை. அதனால நானும் உன் கூட சேர்ந்து இங்கேயே வாழலான்னு முடிவு பண்ணிருக்கேன் சந்தானம் சொன்னாரு. இங்க கைவிடப்பட்ட அனாதைகளுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. உங்களுக்கு தான் உங்களை நல்லபடியா பாத்துக்க குடும்பம் இருக்கே அந்த பெண்மணி சொன்னா. கோகிலம், இந்த ஆசிரமம் தான் இனி என் குடும்பம். உன் பெருந்தன்மையால என்ன வேண்டான்னு சொல்றேன்னு நினைச்சு திரும்பவும் என்ன என்ன பாவியாவே இருக்க வச்சிடாத. எனக்கு தயவு செய்து உதவி பண்ணு. உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு பரிகாரம் செய்யற அனுமதி எனக்கு கொடு. இனி காலம் உள்ள வரைக்கும் உனக்கு சேவை செஞ்சே என் பாவங்களை தீர்த்துக்க நான் முயற்சி பண்றேன்.
அவ கெஞ்சலான குரல்ல அந்த பெண்மணியை பார்த்து சொன்னா. அவளோ பதில் எதுவும் பேசாம அவரை பார்த்து அமைதியா சிரிச்சா. அதுல ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருந்தது. கதை முற்றும். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.